Hello viewers, welcome to Sairam Kitchen. Sairam கிச்சனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கேரட் ஆயில் தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இந்த கேரட் வந்து கொஞ்சம் வாடிடுச்சு. அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்து அதை வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம துருவிக்கலாம். பாருங்கள், சூப்பராக துருவியாச்சு. துருவின கேரட்டை வந்து வெயிலில் போட்டு நல்லா காய வைக்க போகிறோம். இது பாருங்கள், இது மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிடணும். அது ஒரு 2 டேஸ் ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து நம்ம ஆயில் ஊற்ற போகிறோம். அது சுத்தமான தேங்காய் எண்ணெய் எதுவானாலும் எடுத்துக்கலாம். இந்த கேரட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆயில் ஊற்ற போகிறோம். அது வந்து நல்லா முழுகி இருக்கிற மாதிரி ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து 2 டேஸ் வந்து நம்ம வந்து ஊற வச்சிட்டோம்னாக்கா எல்லோ கலருக்கு மாறிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை யூஸ் பண்ணலாம். இதை வந்து நம்ம வந்து ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு சூப்பராக க்ளோ கிடைக்கிது. இது வந்து ஃபேஸ் இல்லாமல் நம்ம கை கால்லையும் கூட நம்ம தடவி வச்சுக்கலாம். குளிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த ஆயிலை வந்து தடவிட்டு குளிச்சிட்டோம்னாக்கா சூப்பராக நம்மளுக்கு வந்து சைனிங்காக இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி தான் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.